பிள்ளையார் எறும்பு உருவான கதை பற்றி தெரியுமா? விநாயகருக்கு விருப்பமான பல பொருட்கள் இருந்தாலும் அவைகள் எதையும் விநாயகர் பெயரால் குறிப்பிடுவது கிடையாது. ஆனால் கருப்பு நிற எறும்பை பிள்ளையார் எறும்பு என குறிப்பிடுகிறோம். பிள்ளையாருக்கும் எறும்பிற்கும் என்ன தொடர்பு? பிள்ளையார் எறும்பு உருவாக என்ன காரணம்? அதன் கதை என்ன என்பதை தெரிந்து கொள்ளலாமா? சங்கடகர சதுர்த்தி உருவானதற்கும் பிள்ளையார் எறும்பிற்கும் தொடர்பு இருப்பதாக சொல்லப்படுது. உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் படி அளப்பவர் பரமேஸ்வரன். இதை தெரிந்தாலும் பார்வதி தேவிக்கு இந்த தொழிலை ஈசன் சரிவர கவனிக்கிறாரா என்ற ஒரு சந்தேகம். அதற்கு தீர்வு காண நினைத்தாள். சிறு பாத்திரம் ஒன்றை எடுத்து வந்து அதற்குள்ளே கருப்பு எறும்புகளை சிலவற்றை பிடித்து போட்டு மூடிவிட்டாள். இந்த எறும்புகளுக்கு ஈசன் எப்படி உணவு அளிக்கிறார் பார்க்கலாம் என்பது அவளோட எண்ணம். மறுநாள், சுவாமி, நேற்று எல்லா ஜீவராசிகளுக்கும் படி அளித்தீர்களா என்று கேட்டாள் ஈசனிடம். உலக நாயகி தன்னோட விளையாடுகிறாள் என்பது ஈசனுக்கு புரிந்தது. ஆனாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல், இதில் என்ன சந்தேகம்? பாத்திரத்தில் நீ சிறை வைத்த எறும்புகளை பார்த்திருந்தால் இந்த கேள்விக்கே இடம் இருக்காது என்றார். பார்வதி தேவி ஓடோடி சென்று பாத்திரத்தை திறந்து பார்த்தாள். சுறுசுறுப்புடன் சுற்றி கொண்டிருந்த எறும்புகள், அத்துடன் சில அன்ன பருக்குகளும் கிடந்தன. ச்ச, வீணா சந்தேகப்பட்டு விட்டோமோ என வருந்தினாள் தேவி. மகேஸ்வரி, உனது ஐயம் விலகியதா? குறும்புக்காக கேட்ட பரமேஸ்வரன், சரி சரி, விநாயகன் உன்னை தேடிக்கொண்டிருந்தான், போய்ப்பார் என்றார். விநாயகரை சந்தித்த பார்வதி தேவி அதிர்ந்து போனாள். ஒட்டிய வயிறும் வாடிய முகத்துடனும் இருக்கிறார் கணபதி. என்னம்மா அப்படி பார்க்கிறீர்கள்? எல்லாவற்றுக்கும் தாங்கள் தான் காரணம் என்றார் விநாயகர். என்ன சொல்கிறாய் நீ? படபடப்புடன் கேட்டாள் பார்வதி தேவி. அன்னையே, அகிலமாளும் நாயகனின் நித்திய தர்ம பரிபாலனத்தில் சந்தேகம் கொண்டது தாங்கள் செய்த முதல் தவறு. அடுத்தது அப்பாவி எறும்புகளை பட்டினி போடும் விதம் சிறையிட்டது. எனவே எறும்புகளின் பசியை நான் ஏற்றுக்கொண்டு தாங்கள் எனக்களித்த அன்னத்தையும் எறும்புகளுக்கே இட்டேன். பட்டினி கிடந்ததால் எனது வயிறு சிறுத்து போனது. விளக்கி முடித்தாள் விநாயகர். பார்வதி தேவி கண் கலங்கினாள். விநாயகரை அழைத்து கொண்டு சிவனிடம் சென்றார். சுவாமி, என்னை மன்னியுங்கள். நான் செய்த தவறுக்கு தம் மகனை வதைக்க வேண்டாம் என்று வேண்டினார். வருந்தாதே தேவி, பக்தர்கள் என்மேல் வைக்கும் நம்பிக்கை சற்றும் குறைவில்லாததாக இருக்க வேண்டும். நம்பிக்கைக்கு இணையாக பூஜையோ வழிபாட்டோ கிடையாது. இதை உலக மக்களுக்கு உணர்த்த நடத்த திருவிளையாடலே இது. அன்னபூர்ணியான நீ உன் பிள்ளைக்கு அன்னம் அளித்தாய். அவன் அதை எறும்புகளுக்கு வழங்கினான். விநாயகரின் பெருமையை போற்றும் வகையில் அவை இனி பிள்ளையார் எறும்பு என்றே அழைக்கப்படும் என்று அருளினார்.
பிறகு பார்வதி தேவியிடம் எறும்பு உண்டது போக மீதமுள்ள அன்ன பருக்குகளை விநாயகனுக்கு கொடு என்றார். அப்படியே செய்தாள் பார்வதி தேவி. அந்த பருக்குகளை உண்ட விநாயகரின் வயிறு பழைய நிலைக்கு திரும்பியது. அவரது பசியும் தீர்ந்தது. இந்த அருளாடல் சம்பவம் தேய்பிறை சதுர்த்தி திருநாளில் நடந்தது. இதையே சங்கடகருத்தி நாளாக அனுசரித்து விநாயகரை வழிபடுகிறோம் என்று கர்ண பரம்பரை கதை ஒன்று.